அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த உலகத்துல நம்ம யாருக்கும் அடிபணிஞ்சு நடக்க வேணாங்க. இறைவன் ஒருவனுக்கு பயந்து நடந்தோமேயானால் நம் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த இறைவன் எங்க இருக்கிறார், எப்படி அவரை பார்க்க முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய ஆழ் மனசாட்சியாகத்தான் இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய மனசாட்சிக்கு படி மனசாட்சிக்கு பயந்து நடந்தான் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக யாரோட வாழ்விலையுமே எந்த ஒரு தவறுதலும் நடக்காது. இதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக ஒரு ஊர்ல ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. அதுக்காக அந்த கோவில் கோபுரத்துல வைக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் ஒரு சிற்பி ஒருத்தர் வடித்து கொண்டிருக்கிறார். அதை ஆர்வமா பாக்குறதுக்காக அந்த ஊர் பகுதி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போறாங்க. அப்ப அந்த சிற்பி வந்து ஒரு சிலையை செய்து வைத்திருக்கிறார். அச்சு அசலாக அதே மாதிரி இன்னொரு சிலையை வந்து செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் ரெண்டு சிலையும் அச்சு அசலாக ஒரே மாதிரி இருக்குங்களே, இந்த ரெண்டு சிலைகளையும் எடுத்துட்டு போய் ஒரே பகுதியில வைக்க போறீங்களான்னு கேக்குறாங்க. உடனே அந்த சிற்பி சொல்றாரு, இல்லைங்க, ஏற்கனவே இருக்க இந்த சிலை வந்து நான் ஏற்கனவே செஞ்சு முடிச்சுட்டேன், அதுல ஒரு குறைபாடு இருக்கிறதுனாலதான் அது சிதலம் அடைஞ்சிருச்சு, அதனால அது போலவே இன்னொரு சிலையை கும்பாபிஷேகத்திற்கு முன்பாக ரா பகலா உட்காந்து வடிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னார்களாம். இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் சிதலம் அடைஞ்சிருச்சா, இந்த சிலை நல்லா தானே இருக்கு, இதுல என்ன மிஸ்டேக் இருக்குன்னு கேட்கும்பொழுது அந்த சிற்பி சொல்லியிருக்காரு, இந்த சிலையினுடைய பின்புறத்துல, அது ஒரு பெண் சிலை, அந்த சிலையினுடைய பின்புறத்துல அந்த ஜட பின் இருக்க மாதிரி இருக்குங்க, அதுல கடைசி முடியில வந்து பாத்தீங்கன்னா 3 முடி போட்டு முடிப்பதற்கு பதிலாக தவறுதலாக 2 முடி போட்டு அந்த ஜட பின்னலை முடிச்சுட்டேன், அதனாலதான் அது மாதிரி இருக்கு இன்னொரு சிலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாராம். உடனே ஊர் மக்களை எல்லாம் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்க இந்த சிலையை எடுத்துட்டு போய் நீங்க எங்க வைக்க போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. உடனே சிற்பி சொல்லியிருக்கிறாரு, இந்த 800 அடி கோபுரத்துல 8வது தளத்துல அந்த சிலையை வைக்க போறேன்னு சொன்ன உடனே ஊர் மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏங்க 8வது தளத்துல வைக்க போற இந்த சிலையில அதுவும் பின்பகுதியில இருக்கக்கூடிய 3 முடிப்புகளுக்கு பதிலாக நீங்க தவறுதலா செஞ்ச 2 முடிப்பு யாருக்குங்க தெரிய போகுது, இதுக்காக ராப்பகலா உட்காந்து இன்னொரு சிலையை வடிச்சிட்டு இருக்க போறீங்களே, இந்த தவறு யாருக்குங்க தெரிய போகுதுன்னு எல்லாரும் சிரிக்கும் பொழுது சிற்பி அழகாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். நேயர்களே, எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுமே, ஒவ்வொரு முறையும் இந்த கோவிலை நான் வந்து கடந்து செல்லும் பொழுதும் இந்த 8வது தளத்துல இருக்கிற இந்த சிற்பத்துல நம்ம இப்படி ஒரு தவறு செஞ்சிருக்கோமேன்னு எனக்கு தெரியுமே, அப்ப என் தொழில் மீது நான் கொண்ட பக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமே, அலட்சியம் அதிகரிக்குமே, இந்த சிலையை நான் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னாக்கா சரி போடா இது ஒரே ஒரு பின்னல் தானே அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து அலட்சியமாக விட்டுட்டா இனி எந்த ஒரு இடத்துல நான் சிலை செய்யும் பொழுதும் ஏதாவது ஒரு தவறு ஏற்பட்டாலும் போடா பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சியம் அதிகமாகிட்டே இருக்குமே, என் மனசாட்சி என்னை குத்திக்கிட்டே இருக்குமே, என் மீது நான் கொண்ட நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்குமே, நான் எப்படிங்க ஒழுங்கா என்னோட தொழிலை செய்ய முடியும், அதனாலதான் ராப்பகலா உட்கார்ந்து கஷ்டப்பட்டு இன்னொரு சிலையை செய்யறேன்னு சொன்னார். ஆம் நண்பர்களே, நாம் அனைவருமே நாம் செய்யக்கூடிய தொழிலை நேசித்து ஒரு லவ்வோட நம்ம செய்யக்கூடிய வேலையை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம போடுற எஃபர்ட்ல 10% அதிகமாவே நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றதா நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. ஆக இன்னையிலிருந்து உங்க மனசாட்சிக்கு படி நீங்க செய்யக்கூடிய தொழில நேர்மையாவும் அதே சமயத்துல ரொம்ப சாமர்த்தியமாவும் நிதானமாவும் வேலை செஞ்சு நீங்களும் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.